நமஸ்காரம். பாருங்கள், 2010 இண்டிகா மான்சா வண்டி, அருமையான வண்டி, தெள்ள தெளிவான வண்டி. பாருங்கள், பெயிண்ட் தான் கொஞ்சம் ஷேடாக இருக்குது. மற்றபடி இன்ஜின், பாடி, டயரு அவ்வளோ அருமையாக இருக்குது. 2010 மாடல், ரெண்டு ஓனரு. கஸ்டமர் வந்து 2 ரூபா, 2.25 ரூபா சொன்னாங்க. ஃபைனலாக ஒரு 1.50, 1.60 முடிச்சு தரேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக வண்டி, தெள்ள தெளிவான வண்டி, அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான வண்டி பாருங்கள். இந்த சேனல் வந்து ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ லைவாக கிடச்சிட்டே இருக்கும். இந்த சேனலை பார்க்குற, லிங்கேஸ்வர ஜோதிட சேனல் பார்க்குற அனைத்து அன்பு நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன் பாருங்கள். அருமையான வண்டி, தெள்ள தெளிவான வண்டி, கம்மி கம்மி பட்ஜெட்லேயே போடுற மாதிரி இருக்குது. போட்ட வண்டி எல்லாமே போயிடுச்சு. 800 போட்டேன் போயிடுச்சு, சாண்ட்ரோ போட்டேன் போயிடுச்சு, ஸ்பார்க் போட்டேன், எல்லா வண்டியும் போயிடுச்சு. இதுவும் பாருங்கள், அருமையாக, அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. பார்த்தா வானே சொல்லி பெயிண்ட் பண்ணதும் ஷேடாக இருக்குது, அதுவும் பேனட்டில். மற்றபடி இன்ஜின்லேருந்து, சீட் கவர்லேருந்து, ஸ்டெப்னி, டயர் எல்லாமே அவ்வளோ நல்லா தெள்ள தெளிவாக இருக்குது. சூப்பர் பாருங்கள். ஸ்டெப்னி பாருங்கள், எப்படி பாருங்கள், ஸ்டெப்னி ஜாக்கி வாங்க, எடுத்துகிட்டு வாங்க. நன்றி, நமஸ்காரம்.